வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, சுபா நகரில் அறுபது அடி ரோட்டில் வடக்கு பார்த்த பிளாட்டு அஞ்சரை சென்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அறுபது அடி ரோட்டு மேலே வடக்கு பார்த்து நாற்பதுக்கு அறுபது அஞ்சரை சென்டு, அதாவது ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு கமர்ஷியல் பிளாட்டு. கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், வீடு கட்டுறதுக்கும் அருமையான இடம். டோட்டலாக அஞ்சரை சென்ட் இருக்குது. அது பிள்ளையார் கோயிலுக்கு முன்னாடியே வந்துடும். சுபா நகர் பிள்ளையார் கோயிலுக்கு முன்னாடியே வந்துடும் உங்களுக்கு. டோட்டலாக அஞ்சரை சென்டு அருமையான லொக்கேஷனில் இருக்குது. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்டு எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம். இந்த இடம் வந்து அதாவது கரம்பிக்கும் செவலுக்கும் ஒரு மீடியமாக இருக்கும். வெள்ளத்தரை, கரம்பு கிடையாது. ஏன்னா நியூ டவுனை தாண்டி நீங்கள் வந்துட்டாலேயும் ஓரளவுக்கு வர வர உங்களுக்கு வந்து வெள்ளத்தரையாக வந்துடும். ஆனால் செம்மண்ணும் கிடையாது அந்த இடத்துல, வெள்ளத்தரை பரவலாமல் இருக்கும். தண்ணியே அந்த இடத்துல ஓரளவுக்கு பரவலாமல் இருக்கும், நல்லாயிருக்கும். ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். டோட்டலாக அஞ்சரை சென்ட் நாற்பதுக்கு அறுபது வடக்கு பார்த்த சைட்டு, அறுபது அடி ரோட்டு மேலே இருக்குது. Thank you friends.